ஒரு காலத்தில் ஒரு சிறிய கிராமத்தில் ராஜு என்ற ஒரு இளைஞன் வாழ்ந்தான். அவன் மிகவும் பணிவானவன் மற்றும் எப்போதும் உதவி செய்வதில் ஆர்வமாக இருந்தான். அவனுக்கு எப்போதும் ஒரு கனவு இருந்தது. தனது கிராமத்தில் உள்ள அனைவருக்கும் ஒரு நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்துவது. ஒரு நாள் ராஜு ஒரு பெரிய நகரத்தில் வேலை பரிந்து திரும்புகிறான். அவன் அந்த நகரத்தில் ஒரு பெரிய முன்னேற்றத்தை பார்த்தான். ஆனால் அவன் இதயத்தில் அவன் கிராமத்திற்கு விரைவில் கியாண்டு சென்று உதவ வேண்டும் என்ற எண்ணம் எழுந்தது. அவன் கிராமத்தில் திரும்பி வந்தபோது அவன் என்ன செய்தது என்றால், அவன் கண்களைத் திறந்து பார்வையிட ஆரம்பித்தான். அவன் பார்த்தது என்னவென்றால், அந்த கிராமத்தில் கல்வி, மருத்துவம் மற்றும் கிராமப்புற வசதி பற்றிய குறைபாடுகள் இருந்தன. அவனுக்கு அந்த குறைகளை சரிசெய்ய விருப்பம் இருந்தது. அவனால் ஒரு திட்டத்தை தயார் செய்து அந்த கிராமத்தில் உள்ள அனைவருடன் பேச்சு வைத்தான். அவன் திட்டம் கிராமத்தினருக்கு இலவச கல்வி மற்றும் மருத்துவ சேவைகள் வழங்குவது மற்றும் அவ்வகையில் ஒரு பொருளாதார முன்னேற்றம் ஏற்படுத்துவதை குறிக்கிறது. கிராமத்தினரின் உதவியுடன் அவன் அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தினான். சிறிய குழுவாக ஆரம்பித்தது. ஆனால் அவனது உழைப்பும் மனிதாபிமான உணர்ச்சியும் அந்த கிராமத்தை மாற்றியது. மிக விரைவாக அந்த கிராமம் ஒரு முன்னேற்றமான கிராமமாக மாறியது. மக்கள் எல்லாம் செழிக்கத் தொடங்கினர். மேலும் ஒற்றுமை மற்றும் பணிவுடன் வாழ்ந்தனர். இவ்தின் வாழ்க்கையை மாற்றியதுடன் அந்த கிராமம் பரிமாறும் உதாரணமாக மாறியது. அதனால் வாழ்க்கையில் எப்போதும் உழைப்பு, பிறருக்கான அன்பு மற்றும் கனவுகளுக்கு அடிப்படை என்ற நல்ல எண்ணங்களை பின்பற்றுவோம் என்ற செய்தி ஏற்படுத்தும்.